வணக்கம் மக்களே. நேற்று பிக் பாஸ் வீட்டுக்குள் நடந்த பல அசம்பாவித சம்பவங்களை பத்தி நாம் இங்க பார்க்க போறோம். ஏன்டா அது அசம்பாவித சம்பவம்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கான காரணம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். என்னென்ன சம்பவம் அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று full episode review, full episode முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வியாழக்கிழமையாச்சே, நாளைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, இவங்க சண்டை ஆரம்பிக்கணுமே, அதுவும் சம்பந்தமில்லாத சம்பந்தமில்லாத சண்டை ஆரம்பிக்கணுமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்த நீங்க என் குழந்தைய பத்தி பாடினீங்க அப்படின்னு சாண்ட்ரா ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் என்ன பிரச்சனைனா, சாண்ட்ராவும் கானா வினோத்தும் உட்காந்து பாடி பாடல் என்னன்றத சரியா கணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க டைம்ல கனி வந்து ரைம்ஸ் பாடினாங்கன்னும் பாப்பாவை பத்தி பாடினாங்கன்னும் என் குழந்தைய பத்தி நீங்க எப்படி பாடலாம் அப்படின்னு சாண்ட்ரா ஒரு விஷயத்த எடுத்து போடுறாங்க. அதை கனி பிடிச்சிக்கிட்டு, கனி நியாயம் கிடைக்கணும், எனக்கு நியாயம் கிடைக்கணும், அதுக்காக நான் வந்து பண்றேன் அப்படின்னு ஹவுஸ் மேட்ஸ் எல்லாத்தையும் கூட்டி வச்சு கனி வந்து லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க சாண்ட்ராவை. எப்படி நீங்க அதை சொல்லலாம், ஏன் சொல்றீங்க? அப்ப நீங்க நல்ல அம்மா, நான் கெட்ட அம்மாவா? நான் வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து இது பண்ணுவேனா? அப்படி இதுக்கு முன்னாடி அவங்க பேசுறதுக்கு முன்னாடி வினோத் பல இடங்கள்ல போய் உட்காந்து பேசினாரு. இந்த அமித் இருக்கா அப்படில, அமித்துக்கு வந்து சுத்தமாக வந்து முதுகெலும்பே இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த இடத்துலையும் அவருக்கு மனசுக்குள்ள வந்து ஒரு கருத்தே இருந்தாலும் அந்த கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறதுக்கு முதுகெலும்பு இல்லாத ஒரு ஆளாக எனக்கு தோணுது. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் யார் என்ன புலம்னாலும் உட்காந்து கேட்டுக்கிட்டு அவங்க சைடு சாயிறதை நம்மளால பார்க்க முடியும். அவருக்குன்னு சுயமாக யோசிச்சு ஒரு இடத்துல ஓ இதுதான் சரியா இருக்குது, இதுதான் தப்பா இருக்குன்னு யோசிக்க முடியாத ஒரு ஆளாக இருக்கார். என்னதான் கானா வினோத் அவரோட டீமாக இருந்தாலும் சாண்ட்ராவோட டீமாக இருந்தாலும் இந்த விஷயத்துல கனி அப்படி ஒரு இன்டென்ஷன்ல நடந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ட்ரை பண்றாரு. அது சாண்ட்ராக்கு ஏறாது. சாண்ட்ராக்கு வந்து கண்டிப்பாக புரிய போறதும் இல்லை. அது ஏன் என்னன்றதெல்லாம் நம்ம அலச தேவையில்லை. அஸ் எ கேரக்டரா உள்ள விளையாண்டுட்டு இருக்க ஒரு ஆளா வந்து Sandra the worst contestant. Okay, பாருக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா the worst contestant. அது யார் என்ன சொன்னாலும் ஏற்றுக்க முடியாத ஒரு அரகன்ஸு, யார் என்ன சொன்னாலும் கேட்க முடியாத ஒரு arrogance. End of the day Sandra இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க ஒரு விடை வரணும்ல. அதுக்கான விடை எங்க கிடைக்க போகுது? இன்னைக்கு நைட்டே நீங்க உங்களோட கதையை சொல்லுங்க அப்படின்னு நம்ம கானா வினோத் சொல்றதை கேட்டு நைட் அவங்களோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. லைஃப்ல நடந்த அவங்களோட ட்ராமாஸ் எல்லாம் உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்? இல்லை நான் என்ன கேட்குறேன், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தன் ஒரு கதை சொல்றான் அப்படின்னா அந்த கதை உண்மைதான்னு நீங்க நம்புறீங்களா? அப்படி நம்புறவங்களா இருந்தால் நீங்க தான் முட்டாள். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி இப்படி ஒரு சோகமான ஒரு பாஸ்ட் இருக்கு? எல்லாரும் ஏன் விட்டுட்டு போயிடுறாங்க? எல்லாரும் ஏன் கஷ்டப்படுறாங்க? எல்லாரும் ஏன் கஷ்டப்பட்டதெல்லாம் இங்கே வந்து சொல்றாங்க? எல்லாருக்கும் ஏன் யாரா ஒரு ஆள் சோறு வாங்கி கொடுக்குறாங்க? எல்லாருக்கும் ஏன் யாரா ஒரு ஆள் போய் தங்க வைக்கிறாங்க? எனக்கு புரியல. இல்லை அப்படிப்பட்ட ஆட்களாக எடுத்துட்டு வரீங்களா? இல்லை இவங்க இந்த பிக் பாஸ் ஷோக்காக வந்து இப்படி ஒரு கதையை வந்து ரெடி பண்ணிட்டு வந்து சொல்றாங்களான்றது தெரியல.
ஏண்டா ஒரு ஆளோட சோகத்தை பற்றி பேசும்போது இப்படியெல்லாம் பேசுவியாடா, கொஞ்சம் கூட கருணை இல்லாமல். நான் கருணைக்காக பிக் பாஸ் பார்க்கலங்க. பிக் பாஸ் கருணைக்காக ஓட்டு போட்டு ஒரு ஆளை ஜெயிக்க வைக்கணும், அவங்க காசு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு காசு கொடுத்து அடுத்த லெவலுக்கு மீடேற்றி விடணுன்றலாம் தாட்டி எனக்கு கிடையாது. அப்படி இருக்கவங்க கொஞ்சம் காசு அனுப்பிச்சி விடுங்க, ஜிபே நம்பர் வாங்கி. புரியுதா? இந்த உலகம் கஷ்டம் நிறைந்தது தான், எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டத்தை தாண்டி தான் வர்றோம். எல்லாமே நீங்கள் விதைச்ச விதையால் வந்ததாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னா அதுக்கு காரணம் நானாக தான் இருப்பேன். அம்மா விட்டு போயிட்டாங்க, அப்பா விட்டு போயிட்டாங்க, அப்பா வந்து அப்படி பண்ணிட்டாரு, என்ன அவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வர்ற ஆள் you should be strong. அவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வர்ற ஆட்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறத தான் நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ சீக்கிரம் உடைய மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண மாட்டாங்க. இவ்வளோ இதுக்கு காரணம் உங்களோட ட்ராமா, பாஸ்ட் லைஃப் ட்ராமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான்லாம் அதை ஏற்றுக்க முடியாது. இப்போ சாண்ட்ரா இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சாண்ட்ராவோட மைண்ட் செட். இதுலேருந்து என்ன தெரியுது? உங்கள் பல கஷ்டங்களை தாண்டினாலும் ஒரு மனுஷன் நல்லவனாகிறது பல கஷ்டத்தில் இல்லை, அவன் தனியாக சுயமாக யோசிச்சாதான் அவன் நல்லவனாக முடியும். அவன் நல்லவன் ஆணுமா வேணாமான்றதை அவன் முடிவு பண்ணணும். ஸோ இந்த கதை சொல்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உங்களோட பாஸ்ட் ட்ராமா, அவங்களோட அப்பா அம்மா, அவங்களுக்கு நடந்த டைவர்ஸு, அவங்க தனியாக நின்னது, பிரச்சனை பார்த்தது, பிரச்சனை கல்யாணம் பண்ணது, அதுக்கப்புறம் அவங்க டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணது, எதுக்காகனா அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காம, இது எல்லாத்தையும் சொல்லி அழுகும் போது அங்கே பல பேருக்கு சிரிப்பு வந்திருக்கு. ஏன் சிரிப்பு வந்திருக்குன்னா, அரோரா அண்ட் நம்மளுடைய சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேரும் இவங்க கதை சொல்ல ஆரம்பிச்சதுமே நம்மளுடைய விக்ரம் தலைகீழ அப்படி ஹூடி போட்டு உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. அதை பார்த்ததான் உங்களுக்கு சிரிப்பு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது கானா வினோத் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அப்படி இருமுற மாதிரி இருமிட்டு அரோரா போய் வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. சுபிக்ஷா பின்னாடியே போகிறாங்க. இவங்க ரெண்டு வந்து பாத்ரூம் ஏரியாவில் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா பயங்கர இதாக கதை பேசிட்டு இருக்கு, இங்கே கதை சொல்லிட்டு இருக்காங்க. இது எது பேசுகிறாங்களோ இல்லையோ, இது கண்டிப்பாக வீக்கெண்ட் எபிசோடில் பேசப்படும், கண்டிப்பாக பேசப்படும். ஏன்னா சொந்த தங்கச்சி அங்கே வந்து அழுது ஒரு விஷயத்த வந்து சொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க. நீங்கள் யாருடைய லைஃபும் யாரு கூடயும் ஈஸியாக கனெக்ட் ஆகாது, ஆனால் அண்ணனுக்கு கனெக்ட் ஆகும்ல. ஸோ கோட்டு போட்டு கண்ணாடி போட்டு ஒரு அண்ணன் வருவார்ல சனிக்கிழமை, அந்த அண்ணனுக்கு ரத்தம் பொங்கி இருக்கும். சாண்ட்ராவை பற்றி, சாண்ட்ரா தன்னுடைய கதைகளை தன் மச்சானை பற்றியும் தன் மச்சான் வீட்டை பற்றியும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உள்ளே போய் சிரித்தவர்களை பார்த்து பொங்கி இருக்கும். சுபிக்ஷாவும் அரோராவும் எவிக்டாக வாய்ப்பு இருக்கு. அரோரா எவிக்டாக மாட்டால, சுபிக்ஷாவும் அரோராவும் ஏறு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, வாங்கிட்டு போட்டோம். அது ஒரு சைடு. இது ஒரு சைடுனா திவ்யா, கமருதீன், பார்வதி இவங்களுக்கு ஒரு சண்டை வருது. கனி சாண்ட்ராவை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்க டைம்ல, கனி சாண்ட்ராவை அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த நான் உன் குழந்தைகளை வச்சு பேசவே இல்லை அப்படின்னு சாண்ட்ரா அரகண்டா உட்காந்து நீ பேசுன, நீ சொன்ன, நீ பேசுன அப்படின்னு அவங்களோட அரகன்ஸோட பீக்கை காட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹா அப்படின்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா பின்னாடி இருந்து யாரோ டச் பண்ணாங்களாம் திவ்யாவை. சாப்பிட்ற இடத்துல சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாங்களா, திவ்யாவை டச் பண்ணோடனே திவ்யா கத்திட்டாங்க. உடனே கமருதீன் திரும்பி லூசு மாதிரி கத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாரு. இது ஒரு சண்டையா ஃபார்ம் ஆகுது. நீ எப்படி என்ன லூசுன்னு சொல்லலாம்? எனக்கு தோணுது, எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு, நான் கத்தணும்னு தோணுது, கத்துறேன். இது ஒரு கான்வர்சேஷனாக வளருது, பயங்கரமாக பேசிக்கிறாங்க. கமருதீன் வரும், பார்வதி போய் கமருதீனை பிடிக்கிறாங்க. ஏய் பேசாத காமு, பேசாத பேசாத, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்று அப்படி பண்ணுவாயடா, இவங்கெல்லாம் சேர்ந்து, ஆமாம் இவங்கெல்லாம் சேர்ந்து கமருதீனை வந்து நெகட்டிவ் ஆக்கி அவரை வந்து கீழே இழுத்து விட்டுருவாங்க. யாருமா நீ இருக்கவே பூரா லூசு பயலா, நீங்கள் கூட இருக்கிறதா வேதாள வந்து முதுகுல ஏறி உட்காந்துருக்க மாதிரி. உங்களை பற்றி நேற்று நைட் என்ன சொன்னான் தெரியுமா? நீங்கள் டேஞ்சர் தான் சொல்லியிருக்கான். நீங்கள் டேஞ்சர் தான், பாரு ஒரு மாதிரி டேஞ்சர் தான், என்னை வந்து பார்த்தீங்கன்னா குழிக்குள்ள அமுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறா, அவ வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான் போல இருக்குன்னு நான் வந்து வலையை விரிக்கிறேன் அப்படி இப்படிலாம் பேசுகிறேன் அப்படின்னு. நீங்கள் எப்படிப்பட்ட ஆள்? கமருதீனை யூஸ் பண்ணி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. அவனை நீங்கள் மட்டும்தான் அறுக்கணும்னு நினைக்கிறீங்க, வேற யாரையும் அறுக்க விட மாட்டீங்க. அதான் உண்மை. பாருவுக்கு கமருதீன் செம ஆடு, வெட்டுறதுனா நான் மட்டும்தான் வெட்டணும், நான் மட்டும்தான் சாப்பிடணும்னு பார்வதி நினைக்கிறாங்க. மற்றவங்க வெட்டுறதுக்கு வந்தாங்கன்னா தடுக்கிறாங்க. இதுதான் சிம்பிள். ஸோ இந்த சண்டை பெருசாகி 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 என்ன ஆகுதுன்னா இது ஒரு கான்வர்சேஷனாக மாறுது. அமித் அந்த இடத்துல முதுகெலும்போட எந்திரிச்சுன்னு பேசுறாருங்க. ரொம்ப ஆச்சரியம். என்னங்க இது, என்ன இது, என்னங்க கத்திட்டு இருக்கும் உன்ட்ட வரும்போது நான் நீ அப்போ இங்கே வந்தால் கத்துற, அங்கே வந்தால் கத்துற, அங்கே வந்தால் கத்துற, அப்போ எங்கே வந்தாலும் உன்ட்ட வரமோ ஆன் அடிச்சுட்டே வரணுமா? திவ்யா நான் வரேன், திவ்யா நான் வரேன், ஆன் அடிச்சுட்டே வரணுமா, ஆன் அடிச்சுட்டே வரணுமா அப்படின்னு. வா அமித், what wonderful wonderful, சூப்பருங்க, அற்புதமாக பண்ணீங்க. அதை எப்படி திருப்பி அடிங்க, ஆன் அடிச்சுட்டே வரணுமா? ஆ okay, done done. Divya அவர்களே, நீங்கள் இதை பண்ணதுக்கு காரணம் சாண்ட்ரா கனிக்கிட்ட தெளிவாக மாட்டிக்கிட்டாங்க. சாண்ட்ரா மாட்டினதுனால அந்த கான்வர்சேஷன் பீக்கில் போக போகுது, ரொம்ப பெருசாக போக போகுதுன்றக்காக அதை டைவெர்ட் பண்ணுறதுக்காக உங்களோட நண்பி சாண்ட்ராக்காக நீங்கள் கிரியேட் பண்ண ஒரு கேவலமான எச்ச கண்டென்ட் இது, இந்த கத்துறது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க மக்களே. கடைசியாக சாண்ட்ராவுடைய இந்த ட்ராமாக்கெல்லாம் காரணம் என்னன்றது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை லோ கிரேடட் ஆட்கள் அப்படின்னும் சாக்கடை அப்படின்னும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு யார் தகுதி கொடுத்தா? இதை உங்கள் அண்ணன் வந்து கேட்பாரான்னு பாப்போமா? மசுரை கேட்பார் உங்கள் அண்ணன். நீங்கள் முதல் நாள்ல இருந்து என்ன வார்த்தைகள் இப்படி பேசியிருக்கீங்க தெரியுமா சாண்ட்ரா? யார் லோ கிரேடட் பீப்புள், யார் சாக்கடைங்க? ஏன்னா எந்த விதமான ஒரு டீக்ரடேஷனும் தவறுன்னு எனக்கு தோணுது, தவறுன்னு எனக்கு தோணுது. அதுவும் குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களே, அதில் இருக்கக்கூடிய டவுட்டு தான் எனக்கு. சரி பார்ப்போம், கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.